நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? நான் தீபமேற்றிக் கொண்டிருக்கிறேன், ஒளியை கொண்டு இருளை போக்குவதற்காக. இதில் என்ன பெரிய விஷயம் இருக்கிறது என்று கேட்கலாம். என்ன? ஆனால் இதில் மகத்துவமான விஷயத்தை புரிந்து கொள்ள நான் என்ன செய்யவில்லை என்று தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நான் எவ்விதத்திலும் இருளை பரப்பவில்லை. ஏனென்றால் இருளை அழிப்பதற்காக ஒளி என்ற அஸ்திரத்தை நாம் கையில் ஏந்த வேண்டும். தீமையை தீமையால் அல்ல, நன்மையால் தான் நாம் அழிக்க இயலும். அநியாயத்தை அநியாயத்தால் அல்ல, நியாயத்தை கொண்டுதான் போரிட வேண்டும். குரோதத்தை குரோதத்தால் அல்ல, மன்னிப்பால் தான் தோற்கடிக்க இயலும். அதை போலவேதான் உதாரணத்திற்கு ஒரு இரும்பு இரும்பை வெட்டுகிறது. ஆனால் வெப்பமாக இருக்கும் இரும்பை குளிர்ந்த இரும்பால் தான் வெட்ட இயலும். ஆதலால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினால் தாங்கள் கூறும் வார்த்தைகளை, பயன்படுத்தும் ஆயுதங்களை சிந்தித்து பயன்படுத்துங்கள். ஏனென்றால் ஒரு தவறான எண்ணம் மாபெரும் விளைவுகளை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திவிடும்.